கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 2 தீமோத்தேயு 2:1.
ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவிலுள்ள கிருபையில் பலப்படு.
ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவிலுள்ள கிருபையில் பலப்படு. இந்த கிருபையில பலப்படுறது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நம்ம நினைக்கிறோம், இந்த கிருபை ஒரு பலவீனமான ஒன்று. இந்த கிருபை அப்படிங்கிறது நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில ஒரு ஓரத்துல நமக்கு தேவையான ஒன்று நம்ம நினைக்கிறோம். ஆனா இந்த கிருபை தான் மிக முக்கியமான ஒன்று. இந்த கிருபையை நாம புரிந்து கொள்ளல அப்படின்னு சொன்னா சுவிசேஷத்தை நம்ம முழுமையா என்ன செய்யல, புரிந்து கொள்ளல. அப்போஸ்தலர் 20:24.
ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன்.
மறுபடி வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 20:24.
ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன்.
ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும் படிக்கு. அப்போஸ்தலனாகிய பவுல் எதை பிரசங்கம் பண்ணாரா? தேவனுடைய கிருபையின் சுவிசேஷம். இந்த தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும் படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவும் விரும்புகிறேன். இந்த கிருபை அப்படிங்கிறது நம்மை உலகத்தோடு ஒத்து வாழ செய்வது இல்லை. இந்த வசனத்துல ஆரம்பத்துல பாருங்க, ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். இந்த கிருபை நம்மை உலகத்தோடு ஒத்து வாழ செய்யாது. அவருக்காக உலகத்திலிருந்து நம்ம என்ன செய்யும்? பிரித்தெடுக்கும்.
நம்முடைய பிராணனை கூட அது என்ன செய்யுமா? முக்கியமா நினைக்காது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கிருபையை குறித்து சரியா புரிந்து கொள்ளாததுனால கிருபையை ஒரு தவறான உபதேசமாக நம்ம பார்க்கிறோம். கிருபை தான் சுவிசேஷத்தின் மைய பகுதி. கிருபை அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை. அதை பெற்றுக்கொள்றதற்கு நமக்கு எந்தவித தகுதியும் கிடையாது. தகுதியே இல்லாத நமக்கு கொடுக்கப்பட்ட தேவனுடைய பரிசுக்கு பேர் தான் என்னது? கிருபை. அவருடைய வல்லமை, அவருடைய ஆற்றல், அவருடைய அன்பு தகுதியே இல்லாத நமக்கு நம் சார்பில் செயல்படுவதற்காக காத்து கொண்டிருக்கிறது. இதுக்கு ஏதாவது தகுதி இருக்கான்னு பார்த்தா தகுதி கிடையாது. அது இப்ப புதிய உடன்படிக்கையில மாத்திரம்தான் கிருபை அப்படின்னு இல்லை. அவர் ஆரம்பத்துல இருந்தே அவர் மனிதர்கள் கிட்ட செயல்பட்ட ஒவ்வொரு காரியத்திலையும் அவருடைய கிருபை என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். உலகத்தை படைக்கிறார். மனிதனை யார் சாயல்ல படைக்கிறார்? தம்முடைய சாயலில். மனிதன் அதற்கு எந்த விதத்திலையாவது தகுதியுள்ளவனா? இல்ல. அதுதான் கிருபை. எந்தவித தகுதியும் கிடையாது, தம்முடைய சாயலை கொடுக்கிறார். அங்கு மனிதன் விழுந்து போகிறார். அதை மீட்கிறதற்கு ஒரு மீட்பின் திட்டத்தை என்ன செய்கிறார்? உருவாக்குகிறார். ஆபிரகாமை பிரித்தெடுக்கிறார். தகுதியே இல்லாத அந்நிய வழிபாடுகளில் இருந்த ஆபிரகாமை அவர் என்ன செய்கிறார்? பிரித்தெடுத்து ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறார். மனிதனோடு தேவனுக்கு உடன்படிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவருக்கு கீழே இறங்கி வந்து என்ன செய்கிறார்? உடன்படிக்கை செய்கிறார். ஒரு வசனம் சொல்லுது, ஆணையிடுவதற்கு தம்மை விட பெரியவர் யாரும் இல்லை என்பதினால் தம் பேரில் ஆணையிட்டு கொடுத்தாரா. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவன் ஏன் சத்தியம் செய்யணும்? அவருக்கு சத்தியம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆபிரகாமுக்காக அதை என்ன செய்கிறார்? செய்கிறார். அதுதான் கிருபை. அவருக்கு 100 வயதில் சூழ்நிலைகள் எல்லாம் எதிராக இருக்கும் பொழுது வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறார். ஈசாக்காக இருக்கட்டும், யாக்கோபுவாக இருக்கட்டும். யாக்கோபு இஸ்ரவேல் அப்படிங்கிற பெயர் பெறுகிறதற்கு அவரிடத்தில் என்ன தகுதி இல்லையா? அவர் பெயர் எத்தன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தன் என்று சொல்லப்பட்டவர் அங்கு இஸ்ரவேலாக என்ன செய்கிறார்? மாறுகிறார். அதுதான் கிருபை. யாக்கோபுடைய பிள்ளைகள் 12 பேரையும் நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க. நம்மை போல குறைகள் நிறைந்த மனிதர்கள். அவர்கள் அங்கு கோத்திர பிதாக்களாக என்ன செய்யறாங்க? மாறுகிறார்கள். அதுதான் என்னது? கிருபை. ஆடு மேய்த்த சிறுவன் அங்கு அரசராக என்ன செய்கிறார்? மாறுகிறார்.
அவருடைய தகப்பன் சகோதரர்களே அவருக்குரிய இடத்தை என்ன செய்யல? கொடுக்கல. ஈசாய் சாமுவேல் தீர்க்கதரிசி ராஜாவாக நீ அபிஷேகம் பண்ணணும், நீ போ அப்படின்னு சொல்லி தேவன் சொன்ன உடனே அந்த தைல குப்பி எடுத்துட்டு என்ன செய்கிறார்? செல்கிறார். ஈசாய் அவருடைய மகன்கள் எல்லாரும் அவருக்கு விருந்து வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருவராக வராங்க. இல்ல, இவனை நான் புறக்கணித்தேன், இவனை நான் புறக்கணித்தேன், எல்லாரும் வந்துட்டு போயிட்டாங்க. சாமுவேல் கேட்கிறார், இவ்வளவுதானா, இன்னும் உன்னுடைய குமாரர்கள் இருக்கிறார்களா? அவருடைய தந்தை ஈசாய் சொல்றாரு, ஆமா, இன்னும் ஒருத்தன் இருக்கிறான். எங்க இருக்கிறான்? ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான். நல்லா கவனிச்சு பாருங்க, வீட்டுல ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடக்குது, ஒரு விருந்து. அவருடைய குமாரரில் ஒருவர் அரசனாக என்ன செய்யப்படுகிறார்? அபிஷேகம் பண்ணப்படுகிறார். தேவனுடைய தீர்க்கதரிசி தன்னுடைய வீட்டுக்கு வருகிறார். தேவனுடைய கட்டளை இல்லாமல் அவர் என்ன செய்ய மாட்டார்? வரமாட்டார். அது ஈசாய்க்கு தெரியுமா தெரியாதா? நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். அந்த சம்பவத்துக்கு தாவீதுக்கு இன்விடேஷன் கிடையாது. அவருடைய பெற்றோர், அவருடைய சகோதரர்களால் அவர் என்ன செய்கிறார்? புறக்கணிக்கப்படுகிறார். ஆனா தேவன் தெரிந்தெடுக்கிறார். ஆடு மேய்த்து கொண்டிருந்தவர் அங்கு அரசராக என்ன செய்யப்படுகிறார்? மாற்றப்படுகிறார். மோசே அடிமையின் சந்ததியிலே இருந்து வந்தவர் ராஜ அரண்மனையில் இளவரசனாக வளர்கிறார். தேவன் நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் என்ன செய்ய முடியும்? செய்ய முடியும். நம்முடைய சூழ்நிலைகள் ஒரு பொருட்டே இல்லை. தானியேலா இருக்கட்டும், ஒவ்வொரு தீர்க்கதரிசிகளாக இருக்கட்டும், ஏசாயாவா இருக்கட்டும், எரேமியாவாக இருக்கட்டும், கிதியோனாக இருக்கட்டும், எஸ்ரா, நெகேமியா, இதெல்லாம் நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய சாட்சியுள்ள பாத்திரங்கள். தேவனுடைய கிருபை அவங்க வாழ்க்கையில அதிகம் வெளிப்பட்டிருக்கிறதை என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். எல்லாவற்றிற்கும் மேலாக அவரே மனிதனாக இறங்கி நம்மை தேடி வருகிறார். என்ன தகுதி நம்மிடத்துல இருந்தது? சத்தியம் சொல்லுது, நம்ம புறக்கணிக்கப்பட்டவர்களாக, மிதிக்கப்படத்தக்கவர்களாக, அருவருக்கப்படத்தக்கவர்களாக, மரித்து போனவர்களாக, உதவி செய்கிறதற்கு யாருமே இல்லாத நிலைமையில நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோமா? இருந்து கொண்டிருந்தோம். நம்மை தேடி தெய்வம் மனிதனாக அடிமையின் கோலம் எடுத்தவர் என்ன செய்கிறார்? வருகிறார். இதுதான் கிருபை. அவருடைய அன்பு, அவருடைய இரக்கம் தேடி வந்து தன்னிடத்தில் உள்ள எல்லாவற்றையும் அவர் கொடுத்து விட்டார். தன்னையே என்ன செய்தார்? நமக்காக கொடுத்தார். அவருடைய இரத்தம் பாவ அழுக்கில் இருந்த நம்மை தூக்கி எடுத்து இரத்தத்தினால் கழுவி, அவர் நம்மை தண்ணியினால் என்ன செய்யல? கழுவல. எசேக்கியேல் 16வது அதிகாரத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. ஒவ்வொருவரும் அந்த இடத்துலதான் இருந்தோம். தூக்கி எடுத்து அவருடைய ரத்தத்தினால் கழுவி நம்மை அணைத்து கொண்டாராம். கழுவ மாத்திரம் செய்யல, என்ன செய்து கொண்டார்? அணைத்து கொண்டார். அதுக்கு என்ன தகுதி நம்மிடத்துல இருந்தது? அதுக்கு பேர் தான் என்னது? கிருபை.
அதோட அந்த கிருபை முடிஞ்சுதா? இல்லை இல்லை. நம்முடைய ஆவியை உயிர்ப்பித்து, பழைய ஏற்பாட்டு காலத்துல அந்த உடன்படிக்கை பெட்டி, அந்த தேவனுடைய மகிமை, அவருடைய பிரசன்னம், மகா பரிசுத்த ஸ்தலம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதற்குள் ஒரு மனிதனால் செல்ல முடியாது. யாரால என்ன செய்ய முடியாது? செல்ல முடியாது. பிரதான ஆசாரியர் அதுவும் வருடத்திற்கு ஒரு முறை அந்த இரத்த சுத்திகரிப்பை செய்து கொண்டுதான் அவர் உள்ள என்ன செய்யணும்? போகணும். அப்பேற்பட்ட அந்த பிரசன்னம், அப்பேற்பட்ட அந்த குளோரி, அந்த மகிமை இன்று நமக்குள் இருக்கிறது. அவர் தங்கி இருக்கின்ற உறைவிடமாக நம் ஒவ்வொருவரையும் அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். இதுக்கு நம்ம கிட்ட என்ன தகுதி இருக்கிறது? எந்த தகுதியின் அடிப்படையில் இதை அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார்? இதுக்கு பேரு தான் கிருபை. அவருடைய சுவிசேஷமே கிருபை தான். இந்த கிருபைய புரிந்து கொண்டு நம்முடைய அனுதின வாழ்வில் அதை பயன்படுத்த அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதுதான் இங்க பவுல் தீமோத்தேயுவுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம். 2 தீமோத்தேயு 2:1.
ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவிலுள்ள கிருபையில் பலப்படு.
ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. இந்த கிருபை எங்க இருக்குதா? கிறிஸ்து இயேசுவுக்குள். இயேசு கிறிஸ்து தான் கிருபை. நான் பலப்படணும்னா அவருக்குள்ளதான் நான் என்ன செய்யணும்? பலப்படணும். கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது நம்முடைய பலத்துல செயல்படுகின்ற வாழ்க்கை இல்லை. விசுவாசிகள் சாத்தானால என்ன செய்யப்படுறோம்? வஞ்சிக்கப்படுகிறோம். மறுபடி சொல்றேன், கிறிஸ்தவ வாழ்க்கை நம்முடைய முயற்சி, நம்முடைய பலத்தினால் வாழ்கின்ற வாழ்க்கை இல்லை. கிறிஸ்து இயேசுவுக்குள் கிருபையில் என்ன செய்யணுமா? பலப்படணும். இந்த கிருபையில பலப்படலைன்னா வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன செய்ய முடியாது? வாழ முடியாது. நமக்குள்ள தெய்வ மகிமை இருக்கலாம், ஆவியானவர் நமக்குள்ள இருக்கலாம், கிறிஸ்துவுக்குள் சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கலாம், நமக்குள்ள அந்த பரிபூரணம் இருக்கலாம். கிருபையில் பலப்படவில்லை என்றால் அதை வெளிக்கொண்டு வர நம்மால் முடியாது. அதனாலதான் விசுவாசிகளோட வாழ்வும் உலகத்தாரோட வாழ்வும் ஒன்றாக இருக்கிறது. ஒரு வித்தியாசமும் இல்லை. அவங்களுடைய கஷ்டம்தான் நம்முடைய கஷ்டமாக இருக்கிறது. அவங்களுடைய வாழ்க்கை முறைதான் நம்முடைய வாழ்க்கை முறையாக இருக்கிறது. அவங்களுக்கு வருகிற சோர்வு தான் நமக்கும் என்ன செய்யுது? வருகிறது. என்ன வித்தியாசம்? கிருபையில நாம பலப்படுறது இல்லை. இந்த கிருபைய அறிந்து கொள்றது மாத்திரம் இல்ல, அதுல வளர விரும்புகிறார். நாம் பலப்பட அவர் விரும்புகிறார். அதை அறிந்து கொள்ள அவர் விரும்புகிறார். அப்பொழுதுதான் ஆவியானவரால் நம்மில் செயல்பட முடியும்.
ஹல்லேலூயா. Praise the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.